வணக்கம் நண்பர்களே. lakshmi vasiyam, ஆண் பெண் வசியம், மஞ்சக்கிழங்கு வைத்து எப்படி நம்ம வசியம் பண்ணலாம், அதோட எளிமையான முறை இப்போ நம்ம பார்க்கலாம். மஞ்சக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் யாரை வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பாவை நீங்கள் செய்யணும். இப்போ நீங்கள் ஆண் வசியம் பண்ண போகிறீங்கன்னா ஆணோட பாவை, பெண் வசியம் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் பெண்ணோட பாவை நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு பாவை செய்த பிறகு பாவையில் நீங்கள் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டு பாதரசம் உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் மெழுகால் அதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. தொட்டால் வாடி இலை அதோட சாறை எடுத்து நீங்கள் அந்த பாவைக்கு மேலே பூசிடுங்க. நீங்கள் பூசிட்டிங்கன்னா நீங்கள் யாரை நீங்கள் வசியம் பண்ண போகிறீங்களோ நான் மேலே கொடுக்கப்பட்டிருக்கும் மந்திரத்தை 1008 முறை அல்லது 108 முறை நீங்கள் சொல்லிடுங்க. சொல்லிவிட்டு ஏதாவது ஒரு கோவில், ஈஸ்வரன் கோவில், ஏதாவது ஒரு கோவில், பெருமாள் கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பாவையை நீங்கள் புதைச்சிடுங்க. நீங்கள் புதைச்சிட்டிங்கன்னா நீங்கள் யாரை வசியம் பண்ண போகிறீங்களோ அவங்க 7 நாட்களுக்குள் உங்களுக்கு வசியம் ஆவாங்க, உங்களை தேடி வருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். காசியில் இருக்கும் என்னோடய குருநாதர்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு அடுத்த பதிவு நான் போடுறேன். இலவசமாக உங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்கலான்னு இருக்கேன். நீங்கள் என்னோடய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புங்க. என்னோடய குருநாதர் பயன்படுத்திட்டு இருந்த காசியில் இருக்கும் விபூதி, என்னோட குருநாதர் பயன்படுத்தியிருந்த ருத்ராட்ச மாலை உங்களுக்கு நான் இலவசமாக கொடுக்கலான்னு இருக்கேன். எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். வேறு என்ன பதிவு உங்களுக்கு வேணுன்றது எனக்கு கமெண்ட் பண்ணிவிடுங்க. நன்றி.